வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. 2026 புத்தாண்டு ராசி பலன்கள். நீங்கள் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த வயசில் இருக்கிறீங்க, அந்த வயசுக்கு என்ன தசை நடக்குது, அதாவது 16 வயசுலேருந்து 95 வயசு வரைக்கும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய கிரகத்துக்கு இந்த 2026 கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். 12 ராசிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வயதினருக்கும் தனித்தனி தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மீன ராசி கேது தசை. இந்த மீன ராசியில் கேது தசை யாராருக்கெல்லாம் நடக்குது, அந்த கேது தசை நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? 2026 அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். 25 தான் கஷ்டப்பட்டுட்டோம், 26 எப்படி இருக்கும்? கஷ்டப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறத விட நல்லாவும் ஒரு சில பேர் இருந்திருக்காங்க. ஆனால் 26லன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, நம்ம வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு வந்து உழைப்பு, அதாவது உழைப்பு எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து ஊதியத்தை எதிர்பார்ப்போம், வருமானத்தை எதிர்பார்ப்போம். ஏன்னா மீன ராசிக்கு வந்து நிறைய நல்லாயிருக்கும், அது நடக்கும் இது நடக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கிற, வறுமையில் இருக்கிறேன், இப்போ வேலையும் சரியாக அமையல, அந்த வேலை அமைஞ்சால் கூட அதில் நீடிச்சு இருக்க முடியல, நிறைய பிரச்சனைகளை கொடுக்குது, என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு சில குழப்பங்களை கொடுத்துட்டே இருக்கும். இது கேது தசையில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, மைண்டு வந்து ஒரு நிலையில் இருக்காது. ஏன்னா கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ஞானக்காரகன், நிறைய அனுபவங்களை கொடுக்கக்கூடியவர். இந்த தசையை நீங்கள் கடந்து போகிறதுங்காட்டியும் நிறைய கற்றுப்பீங்க, நிறைய வந்து இழப்புகளை பார்ப்பீங்க. இழப்பு அப்படின்ற நண்பர்கள் இழப்பு, ஏன்னா ஜென்ம சனி ஓடிட்டு இருக்கு உங்களுக்கு. அதனால் இன்னொன்று வந்து புது புது மனிதர்களை பற்றி தெரிஞ்சுப்பீங்க. அது மாதிரி இப்போ கூட சேர்ந்த கிரகத்தோட காரகத்துவத்தையும் கொடுக்கும் இந்த கேது பகவான். இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த ஜென்ம சனி காலம் இருக்கு இல்லையா, அதாவது ஜென்ம சனி அப்படின்னு சொல்லி பயங்காட்டுறேன்னு நினைக்காதீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி வருது அப்படின்னாக்கா ஒரு புயல் மாதிரி, ஒரு புயல் வருது. அந்த புயல் வந்து ஒரு கட்டடம் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வச்சுக்கலாம், அந்த புயலுக்கு அந்த கட்டடம் தாங்கும். கட்டடம் சரியில்லை, ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னாக்கா அந்த கட்டடம் வந்து உடைக்கும். அது மாதிரி தான் இந்த கேது தசையும். அதாவது நான் கட்டடம் ஸ்ட்ராங்குன்னு சொல்கிறது எதை சொல்கிறேன்னாக்கா தசையை சொல்கிறேன். உங்களுக்கு தசை ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த தசை எப்படி இருந்தால் உங்களுக்கு ஸ்ட்ராங், அதாவது நல்ல வலிமையாக இருக்கும், பரவாயில்ல தப்பிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இளம் வயது காலகட்டத்தில் வரக்கூடிய தசை, இது எந்த வயதில் வரும் இந்த கேது பகவான் தசை அப்படிங்கிறது? மீன ராசிக்கு 3 நட்சத்திரங்கள், பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதியும் ரேவதியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுமையான 4 பாதங்களை கொண்டது. இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு 40 வயசுலேருந்து 46 வயசு வரைக்கும் இந்த கேது மகாதசை அப்படிங்கிறது வரும். 7 வருடங்கள், அதாவது 40 வயசுல ஸ்டார்ட் ஆகி 46 வரைக்கும் 7 வருடங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இதில் வந்து 19 வருடங்கள் சனி மகாதசை. அந்த தசா இருப்பு பிறப்பே வந்து சனி மகாதசையில் பிறப்பாங்க உத்திரட்டாதி. இப்போ முதல் பாதத்தில் இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு 17 வருடங்கள் தசாபுத்தி இருப்புகள் இருக்குது, இல்லை 16 வருடங்கள் இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா புதன் தசை உங்களுக்கு வரும். அப்போது 35 வயசுலேருந்து 42 வயசு வரைக்கும் இந்த கேது மகாதசை அப்படிங்கிறது வரும், 7 வருடங்கள். இரண்டாம் பாதம் இல்லைன்னா மூன்றாம் பாதம். இப்போ 10 வருடம் தசாபுத்தி இருப்புகள் இருக்குன்னா 10 + 17 புதன் தசை, இப்போ 27. 27 வயசுக்கு பிறகு 7 வருடங்கள். அப்போ 27 34 வயசு வரைக்கும் இந்த கேது தசை அப்படிங்கிறது வரும். நான்காம் பாதத்தில், அதாவது உத்திரட்டாதி நான்காம் பாதத்தில் இருந்தீங்கன்னாக்கா தசாபுத்தி இருப்புகள் ஒரு 2 வருடம் அப்படி வச்சுக்கலாம், இல்லை 3 வருடம் வச்சுக்கலாம். இப்போ புதன் தசை 17னா 20 வயசு வரைக்கும் வந்துடும். 20 + 7னா 27, 27 வயசு வரைக்கும், அதாவது 20 வயசுலேருந்து 27 வயசு வரைக்கும் இந்த கேது மகாதசை அப்படிங்கிறது வரும். இது வந்து உத்திரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் பாதத்தில், அதாவது முழுமையான 4 பாதங்கள் 17 வருடங்கள் தசாபுத்தி இருப்பு. அதில் முதல் பாதத்தில் இருந்தீங்கன்னாக்கா இப்போ 15 வருடங்கள் இருக்குன்னு வச்சுக்கலாம். 15 + ஒரு 7 கேது தசை, அப்போ 22 வயசு வரைக்கும் வரும். இப்போ சென்டர் பகுதியில் இருந்தீங்கன்னாக்கா 10 வருடத்தில் இருந்தீங்கன்னாக்கா 10 + 7 17, 17 வயசு வரைக்கும் உங்களுக்கு கேது மகாதசை அப்படிங்கிறது வரும். இப்போ நாலாம் பாதத்தில் இருந்தீங்கன்னாக்கா 3 வருட தசாபுத்தி இருப்புகள் எடுத்துப்போம். இப்போ 3 + 7 10, 10 வயசு வரைக்கும் இந்த கேது மகாதசை உங்களுக்கு வரும். எப்படி பார்த்தாலும் இந்த கேது மகாதசை அப்படிங்கிறது 3 நட்சத்திரக்காரங்களும் அட்டன் பண்ணுவீங்க. இது எந்த வயசில் வந்தாலும் சரி, உங்களுக்கு 16 வயசுலேருந்து 22 வயசு வரைக்கும், 22 வயசுக்கு மேலே 46 வயசு வரைக்கும். இப்போ 2 பலனாக பிரிச்சுப்போம். ஏன்னா படிக்கிற காலகட்டத்தில் நிறைய உங்களுக்கு வந்து படிப்பு சார்ந்து எதிர்காலத்தை பிளான் பண்ணி நிறைய இருக்கும் உங்களுக்கு. இப்போ படிப்பு எப்படி இருக்கும் இந்த கேது தசையில்? உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாயோட வீடு, ஏன்னா இந்த ராசிக்கு செவ்வாயோட வீடு நன்மை செய்யும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த வீடு கொடுத்த கிரகம் மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். மறைவு ஸ்தானத்தில் இல்லைன்ற பட்சத்தில் உங்களுக்கு படிப்பில் தொந்தரவுகளை கொடுக்காது. அதே மாதிரி சூரியன் சந்திரன் வீடும் அப்படிதான். சூரியன் சந்திரன் வீடுனாக்கா இப்போ சந்திரன் வீடு நன்மை செய்யக்கூடிய வீடு, சூரியன் வீடெல்லாம் குருவுடைய வீட்டுக்கு நன்மை செய்யும். ஆனால் இருந்தாலும் பெருசாக நன்மை செய்யாது, 6ஆம் இடமா வர்றதுனால அதுவும் கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். இது மாதிரியான இடங்கள்ல சனி பகவானுக்கு பகை கிரக வீட்டில் இருந்து இந்த கேது பகவான் தசை நடத்துச்சுன்னா உங்களுக்கு மனசு ரீதியாக கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்துட்டே வரும். எப்படி பார்த்தாலும் அரியர்லாம் வச்சுருப்பாங்க நிறைய, இல்லைனாக்கா படிப்பில் நிறைய தொந்தரவுகள், முன்ன படித்த மாதிரி இப்போ படிக்கிற பையன் அப்படின்ற மாதிரி நிறைய மனநிலை மாற்றங்களை நிறைய கொடுக்கும். அதில் கேது கூட வந்து ஒரு சில கிரகங்கள், அதாவது தசா நடத்தக்கூடிய கிரகம் இல்லை வீடு கொடுத்த கிரகம் வந்து ராகு கூட மாட்டிச்சுன்னு வச்சிங்களேன், இந்த கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் அப்படியே வந்து மொத்தமாக இதுவாகும். அதாவது மைண்டு பாதிச்சு ஒரு மைண்டுனாக்கா மனசு ரீதியாக மன அழுத்தத்தில் இருப்பாங்க. அது மாதிரி இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இந்த டைமுங்கிறது படிப்பு சார்ந்து கொஞ்சம் முன்னேற்றங்களை பார்க்கணும். அதாவது முயற்சிகளை அதிகமாக போடணும். ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பரவாயில்ல. நிறைய நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா விளையாட்டு, இந்த பேச்சு போட்டி, இந்த நிறைய போட்டித் தேர்வுகள்லாம் இருக்கு இல்லையா, அதிலெல்லாம் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. படிப்பு மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணினே இருக்கும். இப்போ பின்னாடி வரக்கூடிய அவயோக தசைகள் உங்களுக்கு வந்து ரொம்ப மோசமான தசைகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு தெரியாது, இப்போ தெரியாது, அது இப்போ நல்லபடியாக போயிட்டுருக்கும். இப்போ கேது தசையே நல்லா இருக்குது, உங்களுக்கு நல்லபடியாக போயிட்டுருக்கும். பின்னாடி இருக்கக்கூடிய அவயோக தசைகள் நிறைய, அதாவது சுக்கிர தசை இல்லை சூரிய தசைலாம் உங்களுக்கு சரியில்லைன்னு வச்சுங்களேன், இல்லை உங்கள் ஜாதகத்தில் சனி பகவானே சரியில்லைன்னு வச்சுங்களேன், இப்போ மைனஸில் ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருந்துச்சுனாக்கா, பாவகிரக நட்சத்திரம், பாவகிரக சேர்க்கை, அப்படி இல்லைனாக்கா லக்னத்துக்கு மறைவு, இல்லைனாக்கா ராசிக்கே மறைவு ஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தாலோ, இல்லை ஒரு சில கிரகங்கள் அவயோகம் செய்யக்கூடிய நிலையில் உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்தாலோ, இப்போ படிப்பு சார்ந்து உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது எப்போனாக்கா இது மாதிரி டைமில் வந்து காலவாரி விட்டுரும். உங்களுக்கு படிப்பில் தள்ளி விட்டுச்சுனாக்கா, கீழே தள்ளி விட்டுச்சுனாக்கா பின்னாடி வரக்கூடிய தசைகள் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துட்டே இருக்கும். கொஞ்சம் மட்டும் இல்லை, நிறைய கஷ்டத்தை கொடுக்கும், சொல்ல முடியாத கஷ்டத்தை கொடுக்கும். அப்போ என்ன பண்ணணும், இந்த டைமில் யார் எப்படி பண்ணாலும் சரி படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. படிப்பு சார்ந்து கொஞ்சம் முன்னேற்றங்களை பார்த்துருங்க. அதிகபட்சமாக நீங்கள் முயற்சி பண்ணி படிச்சிருங்க. எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு படிச்சிருங்க. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து, ஏன்னா எல்லாமே நம்ம கைக்குள்ளவே இருக்குது, அதாவது மொபைலுக்குள்ளவே இருக்குது, நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. இது நீங்கள் தேடினீங்கன்னாவே கிடைக்கும் உங்களுக்கு. படிப்பு சார்ந்து அனுபவங்களை நிறைய கையில் வச்சுங்க. தேவைப்பட்டது எல்லாமே நமக்கு எதிர்காலத்துக்கு தேவைப்பட்டது எல்லாமே 16 to 22 இதுக்குள்ளே நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தேடி முடிச்சிட்டிங்கனாக்கா, படித்து முடிச்சிட்டிங்கனாக்கா பின்னாடி நீங்கள் வந்து ரொம்ப சொகுசாக இருக்கலாம். அதுதான் அவயவ தசைகள், கஷ்டப்படக்கூடிய தசைகள் வந்தால் கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு கஷ்டங்களை கொடுக்காது. நான் நிறைய பேருக்கு பார்த்துருக்கிறேன், படிச்சுட்டு வேலையிலேருந்து கஷ்டப்படுறவங்களுக்கும் படிக்காமல் கஷ்டப்படுறவங்களுக்கு இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு நிறைய பேருக்கு வித்தியாசம் இருக்குது. இவங்க வந்து கண்ணீர் விட்டு அழுவாங்க படிக்காதவங்க. ஆனால் அவங்க அப்படி கிடையாது, ஒரு தைரியம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும். அதனால் நிறைய படிங்க, படிச்சுட்டே இருங்க. இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது 16 to 22 நிறைய படிக்கலாம், எந்த வயசில் வேணால் படிக்கலாம். இது வந்து முக்கியமான வயசு அப்படிங்கிறதுனால இதை நான் சொல்கிறேன். இப்போ 22 வயசுக்கு மேலே 46 வயசு வரைக்கும் இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். கேது வந்து சுய ஜாதகத்தில் சந்திரனோட வீடு இல்லைன்னா சந்திரனோட நட்சத்திரம், ராகுவோடைய நட்சத்திரம், இது மாதிரி, அப்படி இல்லைனாக்கா வீடு கொடுத்த கிரகம் வந்து கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் ராகுவோட சேர்ந்துருக்கிறது, இது மாதிரி இல்லைன்னா சந்திரனோட சேர்ந்துருக்கிறது, ராசியிலே இருக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். எப்படி மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னாக்கா வெளிநாடு யோகத்தை கொடுக்கும். இப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம், இப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்கும். சனி வந்து ஜென்ம ராசியில் இருக்கிறார், நிறைய மன உளைச்சல்கள் கொடுக்கக்கூடிய டைம் இது. இருந்தாலும் நிறைய நீங்கள் முயற்சி பண்ணி தான் ஒரு வேலையை அடைய வேண்டிய சூழ்நிலைகள் வரும்.
அது மட்டும் இல்லாமல் சனி பார்க்கக்கூடிய இடத்துல இந்த கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகங்கள் இருந்தால் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமையும் அப்படின்னா கூட நிறைய தடை தாமதங்கள் கொடுத்து வேலை வாய்ப்பு கொடுக்கும். கேது தசையில் பெரும்பாலும் வந்து நிறைய சொல்லலாம். ஏன்னா நிறைய மன உளைச்சல்களை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னு சொல்லலாம், நிறைய தேடல்களை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து அதிகபட்சமான அனுபவங்களை கொடுக்கும் இந்த காலகட்டங்களில். பொதுவாகவே யாராருக்கெல்லாம் கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னா, உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாயோட வீடு, சனியோட வீடு, சூரியன் சந்திரன் வீடு, இந்த வீடுகளை இருந்து தசை பண்ணிச்சுன்னா ரொம்ப உஷாராக இருக்கணும். நிறைய பேருக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜென்ம சனிங்கிறது கொஞ்சம் பாடாப்படுத்தும். இந்த 2026 அப்படிங்கிறது நிறைய, அதாவது உங்களுடைய முயற்சிகளை தான் நீங்கள் நம்பணும், மற்றபடி வேறு யாரையுமே நம்பக்கூடாது. குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க, நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது திருமண வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதில் நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். திருமணம் ஆகலைனா கூட நிறைய திருமணம்லாம் வந்து நிறைய தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தடை தாமதங்கள் அதிகமாக கொடுக்கும். இப்போ திருமணம் கூடி வரணும் அப்படின்னாக்கா நிறைய அதுக்கு வந்து கேது தசைக்கு மட்டும் கொஞ்சம் விதிவிலக்குகள் உண்டு. இது வந்து 22 to 32 வயசுக்குள்ளே கேது தசை நடக்கிறவங்களுக்கு. இப்போ 32க்கு மேலே 46 வயசு வரைக்கும் வேலை வாய்ப்பில் ஒரு சில பேர் மாற்றத்தை எதிர்பார்த்துருக்கலாம், நிறைய முயற்சி பண்ணிருக்கலாம். 2025 ஜூலை மாதத்துக்கு பிறகு நிறைய தடை தாமதங்களை கொடுத்துருக்கலாம். இது எல்லாமே ஓரளவுக்கு மாறும். நிறைய முயற்சிகளை போடுங்க. இப்போ தான் சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் 28க்கு பிறகு இப்போ வந்து மீனராசியில் வந்து நேர்கதி பயணம் தொடங்கி இருக்கிறார். இந்த டைமுங்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டைம், எதுலேயுமே வந்து கவனமாக இருக்கக்கூடிய டைம். பயங்காட்டுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா கேது தசை உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி சனி பகவானுக்கு பகை கிரக வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா இது கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலம். அதுக்காக வந்து கஷ்டம் வரும்னு நினைக்காதீங்க. இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கனாக்கா, உஷாராக இருந்துட்டீங்கனாக்கா, எதெல்லாம் உஷாராக இருக்கணும், குடுக்கல் வாங்கலாம் உஷாராக இருங்க. வேலையில் வந்து எது சொன்னாலும் சரி அனுசரித்து போயிடுங்க. வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்துச்சுன்னா கூட எல்லாத்தையும் சரி சரின்ட்டு போயிடுங்க. இது மாதிரி விட்டு கொடுத்து போகிறது, அதிகபட்சமாக நேர்மையான வேலை செய்யுங்க, நேர்மையாக இருங்க. யாரை பற்றியும் யாருக்கிட்டையும் புறம் கூறக்கூடாது, தேவையில்லாத பேச்சு வச்சுக்காதீங்க. தயவு செஞ்சு இந்த 2.5 வருஷ காலம் இருக்கு இல்லையா, அதாவது ஜென்மசனி காலம் இருக்கு இல்லையா, அதுலேயும் கேது தசை இது மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள், ஏதாவது செவ்வாய் வீடு, சூரியன் சந்திரன் வீடு, இது மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனோட வீடு கூட சரி, சுக்கிரனோட வீடு கூட இது அந்த அளவுக்கு நன்மை செய்யாது. அது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வேலையெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். கொஞ்சம் கவனத்தோட டிராவல் பண்ணுங்க கேது தசையில். தொழில் செய்யக்கூடிய நபர்கள் சொல்லவே தேவையில்ல, நிறைய போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதில் வந்து குடுக்கல் வாங்கலையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். யாருக்கிட்ட கொடுக்குறோம், எந்த பணம் போடுறோம், இந்த செலவு தேவையா, தேவையான செலவா, இது இப்போதைக்கு இது தேவைதானா, இல்லை இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போடலாமா, இது மாதிரி நிறைய அந்த செலவுகளை கொஞ்சம் தள்ளி போடுங்க. தேவையில்லாத செலவுகளை நான் சொல்கிறது, தேவையான செலவு பண்ணி தான் ஆகணும். அது மாதிரி சிக்கனத்தை ரொம்ப பார்க்கலாம். இப்போ கேதுவோட சேர்ந்த கிரகங்கள் இருக்கு இல்லையா, சுப கிரகங்கள், அதாவது குரு, இல்லைன்னா சுக்கிரன், இது மாதிரி ஏதோ ஒரு கிரகங்கள், சுப கிரகங்கள், உங்கள் ராசிக்கு சுப கிரகம்னு சொல்லக்கூடிய சந்திரனை கூட ராசியில் இருக்காருன்னு வச்சுக்கலாம். அது மாதிரி உங்கள் லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள்லாம் இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சுப கிரகங்கள் இருந்துச்சுனாக்கா நன்மை செய்யும். உங்கள் ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுனாக்கா கேதுவோட நன்மை செய்யும் இந்த காலகட்டம். அதே லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். இது வந்து தொழில் செய்யக்கூடிய நபர்கள், அதாவது குடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது மட்டும்தான். மற்றபடி கேது தசையில் எம்ப்ளாயாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு ப்ரொமோஷன் கூட தடை தாமதங்களோடு கிடைக்கலாம். ப்ரொமோஷன்லாம் வந்து ஒரு அவ்வளோ ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நிறைய கொஞ்சம் ஸ்ட்ரகிளை கொடுத்து தான் பண்ணோம். வேலை அப்படிங்கிறது நீங்கள் அனுசரித்து போயிடுங்க எதுவாக இருந்தாலும் சரி. தொழிலுக்கு நான் சொல்லிட்டேன், தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் வேணாம், அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் வேணாம். இது தவிர்த்து இந்த சூரியன் சந்திரன் வீடு, சனி வீடு, இந்த சுக்கிரன் வீடு தவிர்த்து வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் இந்த கேது தசைங்கிறது நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள், வேலையில் வந்து ஒரு சில பேருக்கு வந்து நல்ல ஒரு இது கொடுக்கலாம், அதாவது ப்ரொமோஷன்லாம் கொடுக்கலாம். இடமாற்றங்கள், அதாவது ஜென்ம சனியாக இருந்தாலும் ஒரு சில இது பார்த்தீங்கன்னாக்கா நடக்கிறதே நல்லதாக நடந்துகிட்டே வரும், அது மாதிரி இருக்கும். அதாவது சனி பகவானுக்கு பகை கிரக வீட்டில் இருந்து தசை பண்ணுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். சனி பகவானுக்கு வந்து நட்பு கிரக வீட்டில் இருந்து தசை பண்ணுச்சுன்னா இந்த கேது பகவான் நல்லது அதிகமாக கொடுக்கும். அதிகபட்சமாக நல்ல ஒரு வருமானம், வேலை வாய்ப்பு, தொழில், இது எல்லாமே ஓகே. இப்போ நல்லா இருக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் கவனமாக போங்க. கஷ்டத்தில் இருக்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த கேது தசையை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 அப்படிங்கிறது இந்த மீனராசிக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.